நம்ம ராஜபாளையத்திலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவில் காளவாசல் என்ற கிராமத்தில் ஒரு 27 சென்ட் தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக மெயின் ரோட்டிலேருந்து 30 அடி பாதை இந்த கிராமத்துக்கு செப்பரேட்டாக மங்கம்மா சாலை அமைஞ்சிருக்குங்க. அந்த பாதை ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஏக்கர் பரப்பில் ஒரு டிடிசிபி பிளாட் விற்பனைக்கு பிரித்து வச்சுருக்காங்க. அந்த டிடிசிபியோடு சேர்ந்த மாணிக்கு தாங்க நம்ம இடம் அமைஞ்சிருக்கு. கரெக்டாக 27 சென்டு அந்த அப்ரூவ்டு பிளாட்டோடைய கீழ்ப்பக்கம். நம்ம இடத்துக்கு தெற்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 30 அடி பாதைங்க. மேல் பக்கம் 30 அடி பாதை மற்றும் வடக்கு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா 16 அடி பாதை. இந்த இடத்த கொடுத்தா மொத்தமாக தான் கொடுக்கேன்னு சொல்கிறாங்க. ஸோ எடுக்கிறவங்க 27 சென்ட் எடுத்து நம்ம பிரித்து வேணால் கொடுத்துக்கலாம். ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு, ரெசிடென்சியல் பர்பஸ்க்கு யூஸ் ஆகுங்க. 3 சைடு பாதை இருக்கிறதுனால நம்ம பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் என்ன விலைக்கு போதோ அதே விலைக்கு நம்மளும் கொடுக்கலாங்க. இங்கே ஒரு சென்டின் விலை பார்த்தீங்க அப்படின்னா 1,90,000 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மேலும் நம்ம அனுசரித்து வாங்கிக்கலாம். பக்கத்தில் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்ஸுனுடைய விலை பார்த்தீங்க அப்படின்னா 2.5 to 3 லட்சம் வரைக்கும் விற்பனைக்கு ஆகிக்கிட்டு இருக்குது. மேலும் இடம் விற்பனைக்கோ இல்லை வாங்கணும்னாலும் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.